அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊடகம் என்பதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவினுடைய ஜனநாயகத்தின் நான்காவது மிகப்பெரிய தூணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஊடகங்கள் எப்படி நடந்துக்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அண்மையில் மறைந்த மதிப்பிற்குரிய தேமுதிகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள்
நீங்க பத்திரிகைகள்.
இப்படி காரி துப்பிய நிலைமையில தான் ஊடகங்கள் வந்து இருக்குது. எதுக்கு அப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், கடந்த 2 நாட்களாக இணையதளம் முழுக்கவே பேசக்கூடிய பொருட்களாக என்ன இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள், அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள், அண்ணன் மதிவாணன் அவர்கள், நண்பர் thennagam Vishnu இவர்கள் வீட்டில் NIA raid போயிருக்கு. அது NIA raid எதுக்காண்டி போயிருக்குன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், எவனோ ஒருத்தன் எங்கேயோ துப்பாக்கி தயாரிச்சிருக்கான், அதன் அடிப்படையில் விடுதலை புலிகளை இங்கே வந்து கட்டமைக்கிறதுக்காண்டி இவங்க உதவி பண்ணுறாங்களான்னு சொல்லி ஒரு NIA சந்தேகத்தின் பேரில் விசாரிக்க வந்திருக்கு. இவ்வளோதான். ஆனால் இந்த ஊடகத்தை சார்ந்த இந்த தினகரன் ஒரு சேனல், ஒரு சேனல்னா அது என்னது, அது ஒரு செய்தி நிறுவனம். ஒரு யூடியூப்பில் பேசக்கூடிய 100 சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடியவங்க கூட நம்ம ஒரு விஷயம் பேசணும்னா அது உண்மைத்தன்மை இருக்குன்னு சொல்லி ரொம்ப யோசித்து பேசுவாங்க. ஏன் 100 சப்ஸ்கிரைபர் இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபர் கூட இல்லாத புதுசாக ஒருத்தர் வீடியோ போட போகிறோம்னா நம்ம பேசக்கூடிய விஷயத்தில் ஃபன்னாக பேசலாம் பரவாயில்ல, அந்த விஷயத்தில் ஒரு உண்மை செய்தி இருக்குன்னு சொல்லி பதிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த தினகரன்னு ஒரு அந்த செய்தி நிறுவனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி பேர், அப்புறம் என்ஐஏன்னு சொல்லி அந்த பேர், ஆனால் சாட்டை துரைமுருகன் சொல்கிற ஒரு பெயர், அப்போ விடுதலை புலிகள் என்ற ஒரு பெயர், இந்த 4 பேர்கள் மட்டும்தான் அது உண்மையான விஷயங்களை தவிர மீதி வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி கூட அதில் உண்மைத்தன்மையே கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுமா இருக்குது, விஜயகாந்த் காரி துப்பனை தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. காரி துப்பணும். அதாவது அந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் இங்கே வந்து புதிதாக ஒரு ஆயுத புரட்சி, விடுதலை புலிகளுக்கு இணையாக ஒரு மாற்றாக ஒரு ஆயுத புரட்சியை தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கு சீமானனுக்கே தெரியாமல் நிதியை வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டில் சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியை பிளவுபடுத்தும் விதமாக, அதாவது ஆயுத புரட்சி பண்ண போகிறாங்களா, அப்படி இல்லைன்னா இரண்டாம் கட்ட நிர்வாகிகளை வச்சு நாம் தமிழர் கட்சியை வந்து பிரிக்கிறதற்கு வேலையை பார்க்குறாங்கன்னு சொல்லி ஒரு எச்சத்தனமான ஒரு வேலையை இந்த தினகரன் பண்ணியிருக்கு. இந்த தினகரன் தான் இப்படி பண்ணியிருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தினமலர்னு ஒரு செய்தி நிறுவனம் இருக்குது. அது வந்து மதிக்கிறதே கிடையாது. நம்ம வந்து எப்போதுமே அவன் எப்போதுமே என்ன பண்ணுவான்னா தமிழர்களுக்கு எதிராக தான் இருப்பார்.
எப்படி தமிழர்களுக்கு எதிராக தான் அந்த தினமலர் ஏற்கனவே இருக்கும். அந்த தினமலர் பதிவு பண்ணுது. இதில் எப்படி பதிவு பண்ணுறாங்க, அதாவது தினகரன் என்ன காப்பியில் வருதோ அதே காப்பி சாஃப்ட் காப்பி எடுத்து கையில் கொடுத்துறாங்க போல இருக்குது. இந்த குடும்பி தூக்கி இங்கே திராவிட சங்கி கிட்ட போச்சு, அந்த திராவிட சங்கி அந்த குடும்பி கிட்ட போச்சான்னு தெரியல. சாஃப்ட் காப்பி அப்படியே சீமானுக்கு தெரியாமல் நாம் தமிழர் கட்சியை உடைக்கும் சாட்டை துரைமுருகன் அதே காப்பி, வேறு எதுவுமே மாற்றமே கிடையாது. அப்படி தூக்கி எடுத்து போட்டுக்கிறாங்க. பேர் என்ன தெரியுமா? எச்சத்தனம்.
அடங்கொம்மால.
இதுக்கு தான் எச்சத்தனம். அதாவது தினமலர் பதிவு பண்ணுதுன்னா அதற்கு எதிரான ஒரு பதிவு பண்ணக்கூடியதான் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றிருக்கக்கூடிய தினகரன். ஆனால் இந்த ரெண்டு ஒன்று போல் நம்ம சேர்த்து நம்மளை வந்து எதிர்த்து நிற்கிறாங்கன்னா நமக்கு என்ன தோணுதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நம்ம சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கோம்னு தோணுது. சரியான பாதையில் போய்கிட்டு இருக்கோம்னு தோணுது. ஒரு வெளிப்படையான கேள்வி என்னென்னா, அந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய எழுதக்கூடிய நண்பர்கள் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு சுய அறிவு ஒன்று இருக்குமா இருக்காதா? மண்டையில் மூளையை கலட்டி வச்சுட்டு சாணிக்குள்ளே கண்டு போட்டு வச்சுருங்க. நீங்கள் வந்து ஒரு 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 செய்தி பதிவு பண்ணும்போது எந்த ஆதாரமும் கிடையாதுங்க. லேப்டாப்பை தூக்கிட்டு போயிட்டாங்களாம், செல்ஃபோனை தூக்கிட்டு போயிட்டாங்களாம், அப்புறம் மெமரி கார்டை தூக்கிட்டு போயிட்டாங்களாம், அப்புறம் முக்கியமான தரவுகளை கோடி கணக்கில் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம், கோடி கணக்கில். என்னையே அப்படி பதிவு பண்ணலை. முதல் தலைப்பே 50க்கு மேற்பட்ட இடங்களில் வந்து ரைடு சோதனை சொல்லி போட்டிருக்காங்க. என்னையவே போட்டிருக்கு, 6 இடங்கள்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கு. என்னென்ன பொருட்கள் எடுத்துக்கன்னு சொல்லி பதிவு பண்ணாங்க. எதுக்காண்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க முதற்கொண்டு தெளிவாக போட்டிருக்கிறாங்க. ஆனால் இவன் பண்ணக்கூடிய விஷயம் முழுக்கவே எச்சத்தன்னை பொறுக்கி வலையை பார்த்து வச்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தென்னக விஷ்ணுக்கு வந்து திருமணம் முடிஞ்சு 4 மாதம் இருக்கும், மிஞ்சி போனால் 4-5 மாதத்துக்குள்ள தான் இருக்கும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தென்னக விஷ்ணுக்கு குழந்தை பிறந்திருக்குங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்லங்க. சரி, நமக்கு ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருக்கார், தெரியாமல் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு பர்சனல் விஷயம்னு வச்சுக்கலாம். தென்னக விஷ்ணுக்கு குழந்தை பிறந்தது அவருக்கே தெரியாதான், அவருடைய மனைவிக்கே தெரியாது. எப்படி ஊடகத்தில் செய்தி போடுறாங்க, thennagam Vishnu, அதாவது விஷ்ணு பிரதாப்புங்கிறவர் அவர் மனைவியோடையும் குழந்தையோடையும் வாடகை வீட்டில் இருக்கும்போது காவல்துறை என்ஐஏ உள்ள போய் சோதனைக்கு பண்ண போச்சான். கல்யாணம் முடிஞ்சு 4 மாதம் தான் ஆகுது. ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி எழுதும்போது அடிப்படை அறிவு கொஞ்சம் கூட இல்லாமல் எழுதுவாங்களா?
இருக்கீங்களாடா? யாரா நீங்களாம்?
இல்லை, இதுக்கு தான் நீங்கள் படிச்சிருக்கீங்க. படிச்சிருக்கிறோம் நம்ம வந்து படிக்காத தற்கூரி முண்டமாக நம்ம எழுதக்கூடியவங்கிட்ட நம்ம கேட்குறோம். அந்த எழுதி போடுறீங்களே ஒரு செய்தியை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களே? ஊடகத்தில் எழுதும்போது ஒரு பேப்பரில் வருத, நாளைக்கு நம்ம பார்த்து விஜயகாந்த் காரி துப்புன மாணிக்க எல்லாருமே சேர்ந்து காரி துப்புவாங்கன்னு சொல்லி ஒரு அறிவு வேண்டாமா அவனுக்கு? அந்த நண்பர் தென்னக விஷ்ணுக்கு கல்யாணம் பிறந்து கல்யாணம் முடிஞ்சு 4 மாதம் தான் குழந்தை பிறந்துருச்சு. அவருக்கே தெரியாது, ஊடகத்தை எழுதக்கூடிய அந்த பொறுக்கிக்கு தெரிஞ்சிருக்கு. பொறுக்கி.
பொறுக்கி பய.
பொறுக்கி பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ.
தமிழர் கட்சியை அந்த சாட்டை துரைமுருகன் வந்து உடைக்கிறதுக்கு ரெண்டாம் கட்ட நிர்வாகிகளை பேசிக்கிட்டு இருக்காங்களாம். நாம் தமிழர் கட்சியை உடைக்க முதல்ல முடியுமா முதல்ல அப்படி நினைக்கக்கூடிய நபரான சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்குள்ளே வந்து ஊடுருவி பார்க்காங்களாமா. ஒரு திட்டத்தை வந்து இவங்க அஜெண்டா இவங்க வச்சுக்கிட்டாங்க. இவங்க ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு இவங்க மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கழிவு மூளையை மக்கள்கிட்ட ஒரு மைல்டாக திணிக்க பார்க்குறாங்களாமா இங்கே வந்து. இதை யாராவது முதல்ல ஒரு சின்ன குழந்தைக்கு படிக்க தெரிஞ்ச குழந்தைகிட்ட கொடுத்தா கூட நம்பாத ஒரு விஷயம். ஒரு செய்தியில் ஒரு வார்த்தைகள் தப்பு இருக்கலாம், இல்லை ஒரு ஊடகத்தில் நீங்கள் ஒரு செய்தி போட்டிங்கன்னா அந்த ஒரு கற்பனைக்கு இல்லை ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து எடுத்து கூட்டி பேசலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பேசுகிற செய்தி இது முழுக்கவே ஒன்று கூட உண்மை கிடையாதுங்க. அந்த பேர்களை தவிர நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள், பிரபாகரன் அவர்கள், விடுதலை புலி, இதை தவிர அதில் ஒரு வார்த்தை கூட உண்மை கிடையாது. அவ்வளோ செய்தியும் முழுக்க முழுக்க பொய் செய்தியை தூக்கி பரப்பி போட்டிருக்காங்க. வன்மம் பிடிச்சவங்க. இந்த வன்மம் பிடிச்சவங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம நேர்மையான பாதையில் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா தினமலர் வந்து ஒருத்தனை எதிர்க்குன்னா, அவன் உண்மையிலேயே நல்லவன். அது கூட தினகரன் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆகச்சிறந்த நல்லவங்க. அப்போ அப்படி பார்க்கும்போது நம்ம பயணிக்கக்கூடிய அந்த தமிழ் தேசியம் வந்து ஆகச்சிறந்த நல்ல பயணத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கனால தான் இந்த நம்ம ஆரியமும் நம்மளை எதிர்க்குது, திராவிடம் நம்ம எதிர்க்கு. இல்லை இந்த வதந்தி பரப்ப வேண்டிய அவசியம் அவங்களுக்கு தேவையே படாது. சொல்ல போனால் அவங்களுக்கே தெரியும் இது வந்து வதந்தி தான் அப்படிங்கிறது. இது வந்து வதந்தி தாங்கிறது தினகரனுக்கே தெரியும். அந்த எழுதக்கூடிய அந்த ஒருத்தன் எழுதியிருப்பாங்களா ஒரு பொறுக்கி, அவர் விஷயத்தை கொஞ்சம் கூட உண்மைத்தன்மை இருக்காது யோசித்து பார்க்காம பொறுக்கித்தனமாக பொறுக்கித்தன ஒருத்தர் எழுதியிருக்காங்களா, அந்த பொறுக்கிக்கு தெரியும் இது உண்மை இல்லை அப்படிங்கிறது. ஆனாலும் சர்ச்சை ஏற்படுத்தணும் இவங்களுக்குள்ள வந்து. நாம் தமிழர் கட்சியுடைய அந்த வளர்ச்சி வந்து இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கி. ஆனால் கடைசியாக சொல்கிறது ஒன்று தான், அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி, உனக்கு வெறுப்பாக இருக்கலாம், உனக்கு எரிச்சலாக இருக்கலாம், நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணுவோம். நாம் தமிழர் கட்சியை இன்னும் அதிகமாக களப்பணி பண்ணுவோம், அதிகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். நீ உன்னுடைய வதந்தியை நீ போட்டு எழுதிக்கிட்டே இரு, எங்களுடைய கருத்துக்கள் எங்கள் சித்தாந்தம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். கடைசியாக சொல்கிறது ஒன்று தான், ஊடகத்தில் எழுதக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் இல்லை பொறுக்கிங்க, உண்மையை எழுதுங்க, பொய் எழுதக்கூட தப்பு கிடையாது, பொய்யை மட்டுமே எழுதாதீங்க. நன்றி, வணக்கம்.